ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சு ஸ்நாக்ஸ் பண்ணிங்கன்னா. வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சு ஸ்வீட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்வீட் பண்ணுறதுக்கு அரை கிலோ சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்துருக்காங்க. இது வந்து குக்கரில் ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கணுங்க. நம்ம தோலை சீவி அப்புறமாட்டும் அவிக்கலாம். தோலோட போட்டு அவிச்சிட்டு நம்ம உரிச்சியும் மசிச்சு எடுக்கலாம். எப்படி வசதியாக உங்களுக்கு அப்படி செஞ்சுக்கோங்க. நான் அப்படியே வச்சு தோலை உரித்து எடுத்துருக்காங்க. குக்கரில் வைக்காத இருந்தால் வேறு பாத்திரத்தில் வச்சு அவிங்க, தண்ணிக்குள்ளே போட்டு அவிக்காதீங்க. தண்ணிக்குள்ளே போட்டு அவிச்சிங்கன்னா டேஸ்ட் இருக்காதுங்க, ஸ்வீட்டே இருக்காது. அதனால் இட்லி குக்கரில் வச்சாலும் தண்ணிக்குள்ளே போட்டு வைக்காமல் தட்டில் வச்சு அவிங்க. குக்கரில் வச்சாலும் அதுவே ஒரு பாத்திரத்தில் வச்சு உங்களுக்கு தண்ணி ஊற்றி அவிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு போர்ஸ்க்கு வச்சு நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம். நல்லா மாவாக போயிருங்க குக்கரில் வச்சு அவிச்சிங்கன்னா. நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. ரெண்டு ஸ்பூன் சுகர் பவுட்ருங்க, சீனி பவுட்ரு ஆட் பண்ணியிருக்கேன், வெள்ளை சுகர். ரெண்டு ஸ்பூன் மைதா மாவுங்க. மைதா மாவு இல்லைன்னா ப்ரெட்ரம்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அது இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். வேறு எதுவுமே தேவையில்லைங்க. கம்மியான எண்ணெயில் சூப்பராகிட்டு ஸ்வீட் பண்ணிடலாங்க நம்ம ஈஸியாட்டு. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி உருண்டை உருட்டிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு உருண்டை தேவையோ அந்த அளவுக்கு உருட்டிக்கோங்க. ரவுண்டாக போடணுன்னா ரவுண்டாக போட்டுக்கோங்க. இப்படி கட் பண்ணி போடணுன்னாலும் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி சதுரமாட்டம் எடுத்துருக்காங்க. தட்டி எடுத்துருக்கேன். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் தட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் கம்மியான எண்ணெயில் போட்டு இப்போ எடுத்துக்கலாம். நம்ம முங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றுனாலும் ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா கம்மியான எண்ணெயில் இந்த மாதிரி பண்ணி எடுத்துங்க. இல்லைன்னா தோசை தவாவில் போட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி பண்ணி எடுங்க. ரொம்ப நல்லாயிருக்குங்க டேஸ்ட் வந்து. யாருமே சொல்ல மாட்டாங்க சக்கரவள்ளி கிழங்குன்னு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுத்து விடுங்க. ஸ்நாக்ஸுக்கு விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. ரொம்ப நல்லது கிழங்கு சாப்பிட்றது. நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுக்கணுங்க. நல்லா மேலே மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளுக்குள்ளே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. இதே மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ மிச்சம் இருக்கிறதையும் பண்ணி எடுத்தாச்சுங்க. சூப்பரான ஸ்வீட் ரெடிங்க ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. சூப்பராட்டு ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சு ஸ்வீட் பண்ணியாச்சுங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.